Hi, hello, welcome to my channel. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னைய சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க, லைக் போட மாட்றீங்க. பார்த்தா மட்டும் போதாது, எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்நாக் இல்லை பருப்பு வடை. அதுக்கு நம்ம கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பில் நிறையா தூசிலாம் இருக்கும், எங்கெங்கே போட்டு எடுக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு சோம்பு ஃபஸ்ட் எடுத்தோடனே சோம்பும் கொஞ்சம் உப்பும் கல்லுப்பு ஆட் பண்ணி மிக்சியில் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அலசி வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பை எடுத்து போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. வேறு எதுவும் அதில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஆனியனை நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அந்த ஆனியன் அப்புறம் காரத்துக்காண்டி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணலை. நல்லா நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு வெங்காயம் வந்து எப்படின்னா ரொம்ப நைஸாக நறுக்கியிருக்கணும். நைஸாக நறுக்கி பிணைஞ்சு, ஏன்னா வாயில் வந்து தென்படும்ல, அதுக்காண்டி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி ரவுண்ட் ஷேப்பில் ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கையில் வச்சுட்டு நல்லா அந்த ஷேப் நம்ம வடை ஷேப் வர்ற அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கையில் கூட நீங்கள் ஆயில் தடவிக்கலாம். இது மோஸ்ட்லி ஒட்டாது, அதனால நீங்கள் ஆயில் தடவணும்னு அவசியம் இல்லை. நல்லா எண்ணெயில் பொரித்து நல்லா எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சுட சுட வடை வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருந்துச்சா இல்லையா, இதை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.